ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப சூப்பரான வெயிட் லாஸ் ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ். வாங்க இந்த வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் எவ்வளோ அருமையாக ஈஸியாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் பண்ணுறதுக்கு நான் இந்த அளவுக்கு உள்ள வெள்ளை பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். இதோட கீழேயும் மேலேயும் இருக்கிற பகுதி நமக்கு தேவைப்படாது. கீழே இருக்கிறத பீல் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற விதைகளெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதை குட்டி குட்டியாக இந்த மாதிரி நறுக்கிக்கலாம். நறுக்கி வச்சதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்தது கூட கொஞ்சமாக மல்லியும் புதினாவும் அரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரொம்ப குறைவாக உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக வேண்டாம், சும்மா லைட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து வடிகட்டிடலாம். ரெண்டு வாட்டி இதை வந்து தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்து வடிகட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி வடிகட்டினதுக்கப்புறமா திரும்பவும் இன்னொரு வாட்டி நான் அரைச்சிட்டு வந்தேன் தண்ணி ஊற்றி, அதை திரும்பவும் இதில் வடிகட்டிக்கிறேன். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சுலபமாக சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள் இந்த வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ். இது வந்து செம்மையாக நமக்கு வந்து வெயிட் லாஸில் இருக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம உடம்புல இருக்கிற பிரச்சனைகளுக்கு நிறையா பிரச்சனையை வந்து சரி பண்ணக்கூடியது இந்த வெண்பூசணிக்காய் ஜூஸ். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.